என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் நினைத்து நீ கவலைப்படவே வேண்டாம். உனக்கு என்ன வேண்டும் என்பதை மனதில் நினைத்துக் கொண்டு என்னுடைய ஆலயத்திற்கு வந்தாயல்லவா? அதன் பிறகு அதனை என்னிடம் ஒப்படைத்து விடு. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன். நடந்து முடிந்த காலத்தை நினைத்தால் சோகம்தானே மிஞ்சும். வரும் காலம் எப்படிப்பட்டதாக இருக்கும், நான் நினைத்தது நடக்குமா என்று நீ வருந்தினால் அது உனக்கு தேவையில்லாத பயத்தை தான் உருவாக்கி கொண்டிருக்கும். இந்த நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களையும் தடைகளையும் சிக்கல்களையும் தடங்கல்களையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வேகத்தடை போலத்தானே இருக்கின்றது. இது உன்னை நோக்கி வரும் சமயங்களில் சற்று நிதானித்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும். ஆனால் எக்காரணத்திற்காகவும் நீ இங்கேயே நின்று சோர்ந்து போய்விடாதே என் செல்லமே. இந்த தடையும் தடங்கல்களும் உனக்கான வாழ்க்கையை மீண்டும் உனக்கு உத்வேகத்தை கொடுப்பதற்காகத்தான் நான் உண்டாக்குகின்றேனே தவிர இதை பார்த்தெல்லாம் நீ பயந்து விடக்கூடாது. எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சாதகமாகத்தான் மாறப்போகின்றது. அனைத்தும் உன்னுடைய நல்லதிற்காக மாறத்தான் போகின்றது. ஒருவர் உன்னை உயர்த்தி பேசும்போது ஊமையாக இரு, புகழ்ந்து பேசும்போது செவிடனாக இரு. எளிதில் உன்னால் வெற்றி பெற முடியும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்படி மகிழ்ச்சியான தருணங்களை நான் உருவாக்குகின்றேன் என்றெல்லாமே. இப்பொழுது உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருப்பதால் நிம்மதி என்பதையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். உன்னை அமுக்க நினைப்பவர்கள் மத்தியிலேயே உன்னை தலை நிமிர்ந்து உயர்வாய் வாழ வைப்பேன். மௌனமாக அத்தனையையும் பார்த்து கொண்டே இரு. நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நான் சுகமாகவும் சுபமாகவும் நிறைவேற்றிக் கொடுக்கின்றேன் என் தங்கமே. எல்லா கஷ்டங்களும் கடந்து போய்விடும். நாம் நினைத்ததெல்லாம் நிச்சயம் நடக்கும் என்ற நம்பிக்கையில் நீ வாழ்ந்தாலே உன்னுடைய எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு விலகி எல்லா நல்லதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிடும். எல்லாவற்றையும் யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை மட்டும் உனக்குள் வளர்த்துக்கொள். தீப்பெட்டியில் எல்லா குச்சிகளையும் பற்ற வைத்த பிறகு கடைசி குச்சியை எப்படியாவது பற்ற வைத்து விட வேண்டுமே என்று கவனத்தோடு நீ உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுவதைப் போல எல்லா செயல்களையும் முதலிலேயே கவனமாக செய்துவிட்டால் வாழ்க்கையில் ஜெயித்து காட்டிவிடலாம் தானே. எப்பொழுதும் எந்த நிகழ்வையும் அசாதாரணமாக நினைத்து விடாதே என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன செயலுமே கூட ஒரு காரணத்தோடு தான் உனக்கு கொடுக்கப்படுகின்றது. எல்லாவற்றிற்கும் முடிவானது உனக்கு நிச்சயம் சுகமாகவும் நீ எதிர்பார்த்தது போலவும் நடக்கும்படி நான் செய்கின்றேன். இனி நீ எதிர்பார்த்தது கிடைக்குமா என்று கலங்கவே வேண்டாம். நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பி காத்திரு. கிடைக்குமா என்று யோசிக்கவே வேண்டாம். நல்லது நடந்தே தீரும் என்று நம்பு.
நினைத்ததெல்லாம் நடத்தி காட்டி முடிக்க முடியுமா? Perumal நமக்கு துணையாக அனைத்தையும் நடத்தி முடிப்பாரா என்று யோசிக்கவும் வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை அமைதியாக கவனிக்கத் தொடங்கினாலே நான் செய்யும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி தானாக உன்னை வந்து சேரும். உன்னால் தெளிவான முடிவையும் எடுக்க முடியும் என்றெல்லமே. எல்லோரும் ஒரு சேர சேர்ந்து உன்னை கைவிட்டாலும் அல்லது நீ கேட்பதை இல்லை என்று கொடுக்க மறுத்தாலுமே கூட உன்னுடைய Perumal நான் உனக்கானதை அள்ளி அள்ளி கொடுப்பேன். உனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. நீ அழைத்தால் உனக்காக ஓடி வந்து நீ நினைத்ததையெல்லாம் நான் உனக்கு கொடுத்தே தீர்வேன். நீ பட்ட அத்தனை துன்பங்களுக்கு பின்னாலும் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்து சேரப்போகின்றது. எதற்காக கவலைப்படுகின்றாய்? நீ எதிர்பார்த்த எல்லாமே தானாக உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. மனம் நொந்து பாடாய் படாதே என்றெல்லாமே. உன்னுடைய மனதை பாடாய்படுத்தும் விஷயங்களை நான் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் முதலும் முடிவுமாக நானே இருக்கப் போகின்றேன். எப்பொழுது உன்னை எந்த நிலையில் உயர்த்த வேண்டும் என்று எனக்கு தெரியும். அத்தனை விஷயங்களையும் நீ பெறுவதற்கான மனப்பக்குவத்தை இத்தனை நாட்களாக நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதற்காகத்தான் இத்தனை நாட்களாக உனக்கு இவ்வளவு சோதனைகளை நான் கொடுத்தேன். உன்னுடைய வாழ்க்கைக்கான அர்த்தத்தை உணர்ந்து கொண்டு தைரியமாக துணிச்சலோடு உன்னுடைய கஷ்டங்களை எதிர்கொள்ள பழகு. அத்தனை கஷ்டங்களும் முடிந்து போய் எல்லாம் உனக்கு இஷ்டமான விஷயங்களாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கை வைத்து சந்தேகமின்றி இதை கேள். உன்னை நோக்கி வரும் அனைத்தும் என்னுடைய கைகளிலிருந்துதான் வருகின்றது. அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கத்தை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கை எனும் புத்தகம் எப்படி இருக்கும் என்று தீர்மானிக்கப்படுகின்றது. அந்த புத்தகம் குறிக்கும் முக்கியமான காலம் நிகழ்காலம். அதை சரியாக எழுத உனக்கு எழுதுகோலாய் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் நடந்திருக்கும். அது உன் தவறில்லை. உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றாய். அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது. அதை நினைத்து தேவையில்லாத ஞாபகத்தில் உன்னுடைய வாழ்க்கையை பயணிக்காதே. எதிர்காலத்தையும் நீ தீர்மானிக்க முடியாது. நிகழ்கால புத்தகத்தை நான் உனக்கு எழுதுகிறேன். நீ பயப்படாதே. உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கின்றது. அதை ஒருநிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், ஆனால் சிலவற்றில் முள் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதை நீ பார்த்து நட.
பார்த்து நோக்கிடு. உன்னுடைய அப்பா நான் மரமான என்னுடைய பிள்ளையை பிடித்து மண்ணாக தாங்குவேன். உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைப்பேன். உன்னுடைய மனதில் நீயே ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் இருக்கையில் நீ எதற்காகவும் பயப்படாதே. உன்னை ஒருபோதும் கவலைப்பட விடமாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் உனக்கு எதிராக சொல்லட்டும், செயல்படட்டும். எனக்கு என்னுடைய அப்பா இருக்கிறார். அவர் என்னை கைவிட மாட்டார். எல்லாம் என்னுடைய அப்பாவிற்கு தெரியும் என்று உன்னுடைய மனதிற்கு நீ தைரியம் சொல். என் மீது அலாதி பிரியமும் அளவு கடந்த நம்பிக்கையும் வைத்திருக்கும் உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதனை எதிர்கொள்ள உன்னுடைய அப்பா இருக்கின்றார் என்று நீ ஒரு முறை நினைத்தாலே உன்னுடைய பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை விட்டு விலகி போகும்படி நான் உன்னை செய்யவும் மாட்டேன். உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக என்னுடைய பிள்ளைக்கு நான் எப்போதுமே துணையாக நிற்பேன். நான் என்றுமே உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் இரு என் குழந்தையே. உனக்கு எதிராக நடக்கும் அத்தனை சூழ்ச்சிகளையும் நான் முறியடித்து உன்னை வெற்றி பாதையில் நான் பயணிக்கச் செய்வேன். என் மீது நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னுடைய வாழ்க்கையில்